தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. கஷ்டத்தின் நடுவிலும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்பதை இந்த அருள் உரையில் கஷ்டம், துன்பம், கண்ணீர், ஏமாற்றம், தனிமை அனுபவிக்கும் ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் எவ்வாறு அருகில் நிற்கிறார் என்பதை திருவிவிலிய வசனங்களோடு தெளிவாக காணப்போகிறீர்கள். இந்த செய்தி உங்களை எழுப்பும், நம்பிக்கை தரும், புதிய வலிமையை கொடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உலகம் முழுவதும் உள்ள வேதனைப்படுகிற இதயங்களுக்கு அருமருந்தாக இந்த காணொளி இருக்கப் போகிறது. எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று உலகத்தில் ஒரே ஒரு கேள்வி எல்லாருடைய உள்ளத்திலும் ஒலிக்கிறது. நான் கஷ்டப்படும் போது தேவன் எங்கே இருக்கிறார்? தேவன் ஏன் வரவில்லை? கண்ணீர் சிந்தும் போது, யாரும் புரிந்து கொள்ளாத போது, வாழ்க்கை சுமையாக தோன்றும் போது, இரவில் தூக்கம் வராத அந்த நிமிடங்களில் ஆண்டவர் என்னோடு இல்லையே என்று சிலர் ஏங்குகிறார்கள். இன்றைய இந்த அருள் உரை கஷ்டப்படுகிறவர்களோடு ஆண்டவர் இருப்பார் என்று அவர் தாமே சொன்ன வாக்குத்தத்தத்தை நம் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்கும் உரையாக இருக்கப் போகிறது. என் ஜனத்தின் துன்பத்தை நிச்சயமாக நான் கண்டேன் என்று ஆண்டவர் திரு விவிலியத்தில் சொல்கிறார். தேவன் நம் கண்ணீரை காண்கிறார், அழுகையை பார்க்கிறார். நம் வலியை அறியாதவர் அவர் அல்ல. மனிதர்கள் பாராமல் போகலாம், உலகம் உன்னை மறக்கலாம், ஆனால் தேவன் ஒருபோதும் உன்னை கவனிக்காமல் இருப்பதில்லை. உடைந்த இருதயம் உள்ளவர்களுக்கு அருகில் ஆண்டவர் இருக்கிறார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு பதினெட்டு இவ்வாறு சொல்கிறது. நம்மை உடைக்கலாம், நம்மை தனிமைப்படுத்தலாம், நம்மை பலவீனப்படுத்தலாம், நம்மை எள்ளி நகையாடலாம். ஆனால் அந்த உடைந்த இதயத்தில் தான் தேவன் அதிகமாக அருகில் வருகிறார். நீ உடைந்ததால் தேவன் விட்டு செல்லவில்லை. நீ உடைந்ததால் தான் அவர் அருகில் வந்து உன்னை அன்போடு அணைக்கிறார், பார்க்கிறார். கண்ணீரோடு நடக்கும் இயேசு உன் கண்ணீரையும் காண்பார். இயேசு கண்ணீர் விட்டார் என்று யோவான் பதினொன்று முப்பத்தைந்து சொல்கிறது. லாசரு மரணித்த போது இயேசு உபதேசம் செய்யவில்லை, பிரசங்கம் செய்யவில்லை, அவர் கண்ணீர் விட்டார், அழுதார். இதன் அர்த்தம், உன் கண்ணீர் அவருக்கு மதிப்புள்ளது, உன் வலி அவருக்கு புரிகிறது. அழுது கொண்டிருக்கும் உன்னோடு அழும் தேவன், கஷ்டத்தை அனுபவித்த தேவன் ஆண்டவர் இயேசு. அவர் இந்த உலகத்தில் வந்து நமக்காக பாடுகள் அனுபவித்த கஷ்டத்தின் நடுவிலும் விட்டுவிடாத தேவன், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று எபிரேயர் பதிமூன்று ஐந்தில் சொல்கிறார். மனிதன் விட்டு செல்லலாம், உறவுகள் முறியலாம், நம்பிக்கைகள் சிதறலாம். ஆனால் தேவன் சொன்ன வார்த்தை ஒருபோதும் மாறாது. உலகம் அழிந்தாலும் மாறாது. உன் வாழ்க்கையின் கஷ்டங்கள் தற்காலிகமாக தான் இருக்கும், தற்காலிகமாக தான் இருக்கும். தேவன் நித்தியமாய் இருப்பார். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் உங்களிடம் சொல்கிறார், நீ கஷ்டப்படுகிறாயா? நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய எல்லா துன்பங்கள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாவற்றிலும் நான் கூடவே இருக்கிறேன் என்று நம்பி வாழ்க்கையில் துன்பம் வரும்போது துவண்டு விட வேண்டாம். ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆண்டவர் மேன்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க.